இன்னைக்கு தளபதி விஜயோட அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, டிரெக்டர் கௌதம் மேனன் மற்றும் தளபதி விஜய் இவங்களோட கூட்டணியில் ஹாலிவுட் தரத்தில் ஒரு சூப்பரான படம் வந்து உருவாகிறதா இருந்திருக்கு.
இவங்க
ஆனால் வந்து சில காரணங்களால் இந்த படம் வந்து ட்ராப் ஆயிருக்கு. ஸோ அது என்ன படம், என்ன காரணத்தினால இந்த படம் ட்ராப் ஆச்சு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், தமிழ் சினிமாவில் டாப் நடிகர்களில் ஒருத்தவராக வந்து தளபதி விஜய் வந்து இருக்காங்க.
இவரோட
இவரோட கால் ஷீட்டுக்காக நிறைய டைரக்டர்ஸ் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, தளபதி விஜய் வந்து ஒரு படத்தில் நடிக்கிறாங்கன்னா அந்த படம் வந்து மிகப்பெரிய அளவில் வசூல் அடையுது. அது மட்டும் இல்லாமல் பிஸ்னஸ்லேயும் நல்ல லாபம் வந்து கிடைக்குது. அதனால் தளபதி விஜயை வச்சு படம் எடுக்கணும் அப்படின்னு வந்து நிறைய டைரக்டர்ஸ் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த நிலையில் ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் வெளியாயிருக்கு. ஸோ அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, தளபதி விஜய் வந்து துப்பாக்கி படத்தில் நடிச்சிட்டு இருக்கும்போது டைரக்டர் கௌதம் மேனன் வந்து தளபதி விஜயை சந்திச்சு பேசியிருக்காங்க. அவரோட அனுமதி கேட்டுட்டு யோகன் அப்படிங்கிற ஒரு படத்தோட போஸ்டரை வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த படத்தை வந்து கௌதம் மேனன் அவர்கள் வந்து ஒரு இன்டர்நேஷ்னல் லெவலில் எடுக்கணும், ஜேம்ஸ் பாண்ட் தரத்தில் வந்து இந்த படம் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கௌதம் வந்து நினைச்சிட்டு இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் தளபதி விஜய் என்ன சொல்லிட்டாங்கன்னா, இந்த படம் வந்து முழுக்க முழுக்க ஆங்கிலம் கலந்த ஒரு ஹாலிவுட் படம் மாதிரி இருக்கு, ஸோ அதனால இப்போதைக்கு வேணாம்,
கரெக்டான டைம் வரும்போது நம்ம யோகன் படத்தை எடுத்துக்கலாம் அப்படின்னு வந்து தளபதி விஜய் வந்து டிரெக்டர் கௌதம் மேனன்ட்ட சொல்லியிருக்காங்க.
ஸோ அதுக்கப்புறம் இந்த படத்தை பற்றி எதுவுமே பேசலை. ஸோ அதனாலே இந்த படம் வந்து ட்ராப் ஆயிருக்கு.
இன்னைக்கு சோசியல் மீடியாவில் இந்த நியூஸ் வந்து பயங்கரமாக ட்ராவல் ஆகிட்டு இருக்கு.
ஸோ மீண்டும் ஒரு தளபதி விஜய் அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். ஓகே, பாய். உங்கள் ஹீரோ.